வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Kanyakumari யில் இருக்கிற லைட் ஹவுஸ்க்கு தான் போக போகிறோம். நாம் இப்போ போயிட்டு இருக்கிறது கோவளம் ரோடு. இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப புதுசாக அழகாக இருக்குது. இந்த லைட் ஹவுஸ் மேலே போகிறதுக்கு லிஃப்ட் சர்வீஸும் இருக்குது. கீழே ஒரு ஃபுட் கோர்ட்டும் இருக்குது நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு. லைட் ஹவுஸ் மேலேருந்து ஏறி நின்று பார்க்கும்போது ரெண்டு சைடும் பீச் இருக்குது. இங்கேருந்து வள்ளுவர் சிலையும் பார்க்க முடியுது. இங்கே நின்று பார்க்குறதுக்கு நம்ம ஒரு முனையில் நின்று பார்க்குற மாதிரி இருக்குது இந்த Kanyakumari யே. இங்கேருந்து நிறைய சர்ச்சு தெரியுது, சின்னமுட்டம் துறைமுகம் தெரியுது. அப்படியே நிறைய பில்டிங்ஸ்லாம் அழகாக இருக்குது. இந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது ஏராளமான தென்னை மரங்களை தான் கண்ணுக்கு தெரியுது. பார்க்குற இடம் ஃபுல்லாகவே தென்னை மரமாக தான் இருக்குது இந்த சைடில். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சூரியன் மறையத்தை பார்க்குற அந்த தூணும் நம்ம பார்க்கலாம். இங்கேருந்து சன்செட் வியூ பாயிண்ட் டவரு இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பீச்சும். இங்கேருந்து ஒட்டுமொத்த Kanyakumari யும் நம்ம அழகாக பார்க்கலாம். இங்கே என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 10 ரூபாய். லைட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து மதியம் 1 மணி வரையிலும், மீண்டும் 3 மணிலேருந்து 6 மணி வரையிலும் ஓப்பனிங்கில் இருக்கும். அங்கே பாருங்கள் எவ்வளோ மலைகள் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நாகர்கோவில் மலைகள். சன்செட் வியூ டவரு, அது பக்கத்தில் ஃபுல்லாக டூரிஸ்டர் தங்குற இடங்க தான் ஃபுல்லாக அந்த பில்டிங்ஸ் எல்லாமே. இந்த பகுதியில் இருக்கிற ஒரு உயரமான இடமே இதுதான். இங்கேருந்து ஃபுல் Kanyakumari சிட்டியும் நம்மளால் அழகாக பார்க்க முடியுது. இதை விட உயரமான பில்டிங்ஸ்லாம் கூட இங்கேருந்து பார்க்க முடியுது. அந்த தெரியுது பாருங்கள் எப்படி சுற்றி மலைகளும் இருக்குது, ஒரு பக்கம் கடல். ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடங்களே. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Suriyan Veppam. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.